தேவையானவர்கள் எடுக்கணும். ஆணுறுப்பின் முன் தோலை வெட்டி எடுக்கிறதுன்றது முஸ்லீம் மதத்தினுடைய ஒரு வழக்கமாக இருக்குது. கிட்டத்தட்ட உலகத்துலேருந்து இரநூறு கோடி முஸ்லீம் இருக்காங்க. இவங்கெல்லாம் பிறந்த குழந்தையினுடைய முன்தோலை நீக்கிறாங்க. மெடிக்கலாக டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க, இதை மத ரீதியாக அவங்க எடுக்கலாம், ஆனால் மருத்துவ ரீதியாக அந்த முன்தோல் எல்லாருக்கும் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. யூரோப்பில் ஒரு இயக்கமே இருக்குது, அந்த முன்தோலை எடுக்கிறதுனால எங்களுக்கு வந்து ஒரு பகுதி, எங்கள் பகுதியை ஒன்று எடுத்துடுறீங்க அப்படின்னு சொல்லி பெரிய இயக்கமே போயிட்டுருக்கு. ஆனால் தேவையானவர்கள் எடுக்கணும். யாருக்கு தேவையாக இருக்கும்? முன்தோல் வீங்கி போய் கிராக்ஸ் விழுந்திருக்கும், பூஞ்சை காளான் தொற்று வந்திருக்கும், சர்க்கரை நோய் இருக்கிறதுனுடைய முதல் அறிகுறியாக அந்த முன்தோல் வீங்கி போய் கிராக்ஸ் விட்டுருக்கும். சிறு குழந்தைகளுக்கு கூட அந்த முன்தோல் முழுமையாக மூடி சிறுநீர் விடுறதுல சிரமம் இருக்கும். அது பிற்காலத்தில் கிட்னியை பாதிக்கலாம். இப்படி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அந்த முன்தோலை கண்டிப்பாக நீக்கணும். சரி, முன்தோலை நீக்கிறதுல முஸ்லீம் எல்லாருக்கும் பண்ணுறாங்க. ஒரு அட்வான்டேஜ் இருக்குன்னா கொஞ்சம் அட்வான்டேஜ் இருக்குது. ஹெச்ஐவி தொற்று வருவது குறைவாக வருது முன்தோல் நீக்கம் பண்ணவர்களுக்கு. அதே மாதிரி முன்தோல் நீக்கம் பண்ணவர்களுக்கு கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைவு. அதற்கு பதிலாக நீங்கள் தோலை பின்னால் தள்ளிட்டு டெய்லி குளிக்கும்போது அதை வாஷ் பண்ணிட்டீங்கன்னா, தேவையில்லாத உறவுகளை தவிர்த்துட்டிங்கன்னா இந்த ரெண்டு பிரச்சனையும் எல்லோருக்குமே வராது.